கதிர் ராஜி ஜோடி உங்களுக்கும் பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க, நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். கதிரோட டிராவல்ஸில் இருக்கிற 3 காரில் 2 காரு அங்கே சவாரிக்கு போயிட பாக்கி ஒரே ஒரு கார் மட்டும் இருக்குது. அந்த காருக்கான டிரைவர் அன்னைக்கு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி லீவு போட்டுட்டாரு. அதனால் சரி ஏதோ முக்கியமான ஆளுங்க போல் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ராஜி, நானே இன்னைக்கு இந்த ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே கார் பாண்டியன் கார் டிராவல்ஸ் ஆஃபீஸில் உட்காந்துட்டு கதிர். அதை கேட்டுட்டு ராஜியோ சரி கதிர் சரி, ஏன்னா நமக்கு ஒருத்தங்க ஃபோன் பண்ணி எடுத்த உடனே நம்ம வரலன்னு சொன்னால் அப்புறம் அதுவே நம்ம மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் ஆயிரும், சரி நீ போயிட்டு வா அப்படின்னு ராஜி வழி அனுப்பி வைக்க உடனே கதிர் சொல்கிறாரு, ஆமாம் அந்த 2ஆம் நம்பர் கார் வந்துருச்சுன்னா அவரோட டிரைவர் ஏதோ பணம் கேட்டார், அவரோட குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்னு, ராஜி பார்த்து கரெக்டாக எவ்வளவு வேணுமோ பின்னையும் 1000 ரூபா சேர்த்தே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு கதிர். உடனே ராஜியோ நீ போயிட்டு வா கதிர், நான் பார்த்துக்கிற ஆஃபீஸை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல கதிரும் அங்கே டிரைவிங் சீட்டில் உட்காந்துட்டு அந்த 3வது காரை எடுத்துகிட்டு போகிறாரு. கரெக்டாக அந்த பேசஞ்சர் சொன்ன அந்த இடத்துக்கு போக அந்த பேசஞ்சர்ஸை பார்த்தாவே கதிருக்கு ஏதோ ஒரு டவுட்டு மாதிரியே இருக்குது. இவங்க ஏதோ ஒரு வில்லத்தனமானவங்களாக இருக்காங்களே, அதுவும் ஆளுங்களும் தடியனுங்களாக இருக்கிறானுங்க, அவனுங்க மீசையும் அவனுங்களையும் பார்த்தா என்னமோ கந்து வட்டிக்கு வர்றவனுங்களை போல அவங்களோட செயினும் மோதிரமும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு கதிர் சார் வாங்க வண்டி வந்துருச்சு, பாண்டியன் டிராவல்ஸில் புக் பண்ணவங்க நீங்கள் தானே அப்படின்னு கேட்க உடனே அந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுட்டு 5 பவுனுக்கு செயின் மோதிரம்னு எல்லாத்தையுமே மாட்டிக்கிட்டு நிற்கிற பல்காக இருக்கிற அந்த 2 ஆளுங்களும் காரில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. போக போக கையில் நிறையா பணமும் வச்சிருக்கிற ஒரு கருப்பு கலர் பணப்பையையும் வச்சுருக்காங்க 2 பேருமே. கதிர் இவங்க 2 பேரும் மேலே ஏதோ டவுட்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு 5 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா லேசாக சந்தேகம் வருது கதிர். கதிர் கேட்குறாரு, சார் எங்கே போகணும்னு சொன்னீங்க? இந்த வழியாக தான் போகணும்னு சொன்னீங்க, ஆனால் டெஸ்டினேஷன் எதுன்னு இப்போ வரைக்கும் சொல்லலையே அப்படின்னு சொல்ல அந்த 2 பல்கான ஆளுங்களில் ஒருத்தர் சொல்கிறாரு, தம்பி அந்த பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ் இருக்குல்ல, சென்ட்ரலாக முனிசிபாலிட்டி ஆஃபீஸு, அங்கே தான்ப்பா நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதிருக்கு அப்போ நம்ம அண்ணன் செந்தில் வேலை செய்கிற இடமும் அதுதான், அண்ணி வேலை செய்கிற இடமும் அங்கே பக்கத்தில் தான் இருக்குது, அப்போ அந்த ஆஃபீஸ்க்கு தான் இவங்க போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை பற்றி எதுவுமே வெளியில் சொல்லாமல் அமைதியாக கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு கதிர். அதே சமயம் அவங்க 2 பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. கதிர் யாரு? செந்திலோட தம்பி தான், மீனாவோட கொழுந்தனார் தாங்கிறத தெரிஞ்சுக்காத அந்த 2 பேருமே அப்போ போகிற வழியில் கதிர் கேட்டுக்கிறாரு அவங்க 2 பேரும் பேசுறதையுமே. அப்போ அதில் இருக்கிற 2 பர்சன்ஸில் ஒரு பர்சன் சொல்கிறாரு, டே அந்த மீனா எத்தனை லொல்லு பண்ணுனா, அவளோட ஆட்டத்தை அடக்கிறதுக்கு தான் நம்ம விரிச்சிருக்கிற வலையில் அவள் புருஷ செந்தில் நல்லா வசமாக சிக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன நம்ம அண்ணி மீனா பேரையும் அண்ணன் செந்தில் பேரையும் இவனுங்க 2 பேரும் யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுதே, எதுக்கும் கொஞ்சம் ஸ்லோவாகவே போவோம் அப்படின்னு காரை ஸ்லோ பண்ணிட்டு இன்னொரு 10 கிலோமீட்டருக்கு பக்கமாக இருக்கிற அந்த ஆஃபீஸுக்கு போகிறதுக்குள்ளே இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கங்கிறத எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்ட கதிர் மெதுவாக போகிறாரு வண்டியை. உடனே அதில் இருக்கிற இன்னொரு ஆள் சொல்கிறாரு, ஆமாம் பின்ன அந்த மீனா நம்மளோட எத்தனை கஷ்டப்படுத்திட்டா, ஒரே ஒரு கையெழுத்து போட்டு நாம் புதுசாக 10 கோடி ரூபா போட்டு ஓப்பன் பண்ணின அந்த காம்ப்ளெக்ஸையே ஓப்பன் பண்ண முடியாமல் எல்லாம் பண்ணிட்டா. ஆள் இத்தனூண்டு இருந்துட்டு எவ்வளவு பெரிய வேலை பார்த்துட்டா, நோட்டீஸ் விட்டுட்டு எவ்வளவு திமிரா பேசுனா. அட லஞ்சம் கூட கொடுக்குறோன்னு சொன்னமேப்பா, 10 லட்சங்கிறது 15 லட்சம் வேணாலும் வாங்கிக்கம்மா, அந்த காம்ப்ளெக்ஸை மட்டும் திறக்கிறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுமான்னு கேட்டதுக்கு அவள் எத்தனை பேசுனா, இதனால நமக்கு எவ்வளவு கோடி ரூபாய் நஷ்டம். அதனால தான் அவள் புருஷனை வசமாக மாட்டி விட்டுட்டா. கடைசியில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவளும் தானே அங்கே வேலை செய்ய முடியாமல் அங்கேருந்து வேற பக்கம் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றுவாங்க, அவளும் போயிடுவா, அவள் புருஷனுக்கும் வேலை போயிடும் அப்படின்னு சந்தோஷமாக பேசிக்கிட்டு வர்றாங்க. உடனே இதுக்கும் மேலே நம்ம ஃபோனை எடுத்து வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்ட கதிர் தன்னோட ஃபோனை எடுத்து அமைதியாக ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. முன்னாடி டேஷ்போர்டில் வச்சுட்டே பேக் கேமரா வச்சிடுறாரு. அப்போ அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே வர்றது ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆயிடுது. அந்த செந்திலுக்கு நாம் லஞ்சம் கொடுக்குற மாதிரி, அதுதான் இப்போ அவன் என்னமோ கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுலேருந்து பணம் பணம்னு பணத்துக்கு ரொம்ப ஆசைப்படுறான், யாரை கண்டாலும் கை நீட்டுறான்னு சொல்லி அங்கே வேலை செய்கிற நம்ம ஆள் ஒரு ஆள் சொன்னார். அதனால தான் அவன் மூலமாக ஒரு காரியம் ஆகிற மாதிரி இந்த லஞ்ச பணத்தை கொடுத்து கடைசியில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் மாட்டி விட்டுட்டா அவன் கம்பி என்றது கன்ஃபார்மு. அந்த அவமானத்தில் அந்த மீனாவும் நாக்க பிடுங்கிட்டு போய் சுருக்குல தான் தொங்கணும். அதுக்காகத்தான் இந்த பணத்தை எடுத்துட்டு அங்கே முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் வரைக்கும் நாம் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு பேச, உடனே கதிர், ஆட பாவிங்களா, இப்படி எங்கள் அண்ணனை மாட்டி விட நினைக்கிறீங்களா, இருங்க இருங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே கதிரும் பேச்சு கொடுக்குறாரு. ஆமாம் சார், யார் அந்த செந்தில் அப்படின்னு உடனே அவர் சொல்கிறாரு, தம்பி உனக்கு அதெல்லாம் தெரியாது, அவன் முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் வேலை செய்கிறான், அவனுக்காகத்தான்ப்பா இந்த பேக்கில் 5 லட்சம் ரூபாய் எடுத்துகிட்டு போய் லஞ்சமாக கொடுக்க போகிறோம். அவனை பழி வாங்கணுங்கிறது எங்கள் நோக்கம் கிடையாதுப்பா. அவன் பொண்டாட்டி மீனா ரொம்ப நேர்மையானவ, யார்கிட்டையும் கை நீட்டவே மாட்டா, லஞ்சங்கிறது ஒரு தொழியும் கூட வாங்காத புள்ள. அவ எங்களோட கட்டடத்தவே இழுத்து மூட வச்சுட்டாப்பா, அந்த கட்டடம் கட்டுறதுக்கு எத்தனை ரூபா செலவு பண்ணியிருப்போம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அங்கே கதிர் கேட்குறாரு, ஏன் சார் அவங்க உங்களோட கட்டடத்தை இழுத்து மூட வச்சாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அங்கே சொல்கிறாங்க, அது ஏன் தம்பி கேட்குற, பக்கத்தில் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான மயானம் இருக்கா ஏழை பாளைங்களை புதைக்கிறதுக்கு, அந்த மயானத்துக்கு பக்கத்தில் இவ்வளவு பெரிய வணிக வளாகம் கட்டக்கூடாது, அதுவும் அதில் கொஞ்சம் கவர்மெண்ட்டோட நிலத்தை சேர்த்து எடுத்து கட்டிட்டோம், அதை பொறுக்காத அந்த புள்ள லஞ்சமாக வாங்கிட்டு கையெழுத்து போட்டு தொலைச்சிட்டு போக வேண்டியது தானே, அதை விட்டுட்டு எங்களை போலீஸ் வரைக்கும் இழுத்து கோர்ட் வரைக்கும் இழுத்து எவ்வளவு காசு பணம் செலவு பண்ண வச்சு கடைசியில் எங்களோட கட்டடத்தை திறக்க முடியாமையே பண்ணிட்டா. அவள் பெரிய பிள்ளையெல்லாம் கிடையாது, இத்தனூண்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே கதிரோ, அதனால சார், அதனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதனால தான் தம்பி, அவள் புருஷனும் அதே ஆஃபீஸில் இப்போ புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கான். அவன் ஒரு டம்மி பீஸு, பணம் கட்டி தான் வேலைக்கு வந்திருப்பான் போல. ஆனால் அவன் பொண்டாட்டி நல்லா விவரமான படித்த புள்ள, நல்லா மெரிட்லேயே வேலைக்கு வந்ததால தான் இவ்வளவு திமிர் பண்ணுறா. ஆனால் அந்த பையன் இருக்கானே செந்தில், அவன் பணம்னா ஆயின்னு வாயை திறந்துட்டு எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்குவான், அந்த மாதிரின்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல நெஞ்சில் குத்துன மாதிரி இருக்குது கதிருக்கு. அண்ணனோட புத்தி இப்படி மாறும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, ஐயையோ வசமாக மாட்ட போறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி சார், அதனால் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அவர்கிட்ட கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்க உடனே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி சார், சரி சரி, எப்படியோ ஒன்று பழி வாங்க போகிறீங்கன்னு சொல்லுங்கள். பழி வாங்குறதுக்காக அந்த மீனா மேடமை பழி வாங்குறதுக்காக நீங்கள் அவங்களோட கணவர் செந்தில பயன்படுத்திக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, ஆ அதே தான் அதே தான் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க ரெண்டு பேருமே. உடனே கதிர் நினச்சிக்கிறாரு, டேய் உங்களுக்கு கனவு தான், ஆனால் என் அண்ணனை நான் மாட்ட விடுவேனா, உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சார் கார் டயர் வேறு பஞ்சர் ஆயிடுச்சு, நீங்கள் வேற ஒரு ட்ராவல்ஸ் அரேஞ்ச் பண்ணி போய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வண்டியை நிறுத்தி இறங்கிக்கிறாரு கதிர். உடனே என்ன தம்பி, அந்த பையன் செந்தில் வேற நாங்கள் சொன்ன இடத்துக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான், சரி அப்படின்னு சொல்லிட்டு, சார் நான் வேணும்னா இங்கே நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட ட்ராவல்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் தனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட ட்ராவல்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அந்த காரில் மாற்றி அனுப்பிச்சிடுறாரு. உடனே சரி, இதுக்கும் மேலே இந்த நியூஸை நம்ம மீனா அன்னிக்கிட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபோனை எடுத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. உடனே மீனாவும், ஆ கதிர் சொல்லுங்கள் கதிர், என்ன ஆஃபீஸ் டைமில் நான் இருக்கும்போது அதிசயமாக இந்த நேரத்துக்கு கால் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு மீனாவும் கேட்க கதிர் சொல்கிறாரு, அண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நான் கேட்குறத உடனே நீங்கள் கேட்டுக்கோங்க கவனமாக. இப்போ சொல்கிறத அந்த நம்ம அண்ணன் செந்திலுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்காக 5 லட்சம் ரூபா பணத்தை எடுத்துட்டு யாரோ உங்களுக்கு ஆகாதவங்க, அதாவது உங்களோட நேர்மையை கெடுத்து லஞ்சம் கொடுத்து உங்ககிட்ட வேலை வாங்க நினச்ச, கையெழுத்து வாங்க நினச்ச அந்த பர்சன்ஸ் ரெண்டு பேரும் அண்ணங்கிட்ட லஞ்சம் கொடுத்து கடைசியில் அதை வீடியோவாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு உங்களோட வேலைக்கும் சேர்ந்து ஆப்பு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணி இருக்காங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் மூலமாக தெரிஞ்ச எல்லா சமாச்சாரத்தையும் மீனா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல, உடனே மீனா ஓகே பரவாயில்ல கதிர், எப்படியோ நீங்கள் தகவல் சொன்னது ரொம்ப நல்லது. ஆனால் கதிர், உங்கள் அண்ணன் செந்தில் பணத்துக்காக இப்படி மாறுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல கதிர், பரவாயில்ல, நான் எப்படியாவது இதை பற்றி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணி இந்த சமயத்தில் எனக்கும் உங்களோட ஹெல்ப் வேணும். ஏன்னா அவனுங்க ரெண்டு பேர்த்தையும் நாம் திரும்பவும் மாட்டி விடுற மாதிரி நாமளே லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாரு அங்கே கதிர். உடனே மீனாவோ, எனக்கு புரியுது கதிர், புரியுது. உங்கள் அண்ணன்கிட்ட முன்னெச்சரிக்கையாக நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் சொன்னால் எதையுமே கேட்கறதில்ல அப்படின்னு செந்திலை பற்றி மீனாவோ சொல்ல உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணி இனி நான் பார்த்துக்கிறேன், எதுக்கும் இந்த நியூஸ் உங்களுக்கும் தெரியணுங்கிறதுக்கு வேண்டி தான் நான் இப்போ சொன்னேன் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு உடனே செந்திலுக்கு ஃபோன் பண்ண, என்னல சொல்லல கதிர் அப்படின்னு கேட்குறாரு செந்தில். உடனே கதிரும், அண்ணா இப்போ உனக்கு லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லி 5 லட்ச ரூபா பணத்தை கொண்டுட்டு ரெண்டு பேரும் வரேன்னு சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கதிர் கேட்க உடனே செந்தில் சொல்கிறாரு, அது வந்து இல்லை ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே தான் கையூட்டா வாங்குற பணம் விஷயம் கதிருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு அசிங்கமாக நினச்சிட்டு அப்படியே இழுக்கிறாரு செந்தில். உடனே கதிர், அண்ணா அது எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ கேவலமாக லஞ்செல்லாம் வாங்குற அளவுக்கு உன் மனசை நீ மாற்றிட்டு அசிங்கமாக நடந்துக்கிட்டு இருக்கங்கிறது இப்போ அது மேட்ரு கிடையாது. ரெண்டு பேரும் உனக்கு லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறவங்க லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் உன்கிட்ட லஞ்சம் கொடுக்கறதுக்கு வராங்க. அதனால் நீ லஞ்சத்தை வாங்க வேண்டாம், அவங்கள பதிலடி கொடுக்குற மாதிரி நீ நடந்துக்க, அங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை உடனடியாக எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே கதிர்கிட்ட, என்னடா சொல்கிற, அப்படியா, நல்ல வேளை இந்த விஷயம் நீ சொன்ன, இல்லைன்னா மீனாவுக்கும் சேர்ந்து வேலை போயிடுச்சுன்னா ரொம்ப அசிங்கமால போயிருக்கோம், பரவாயில்ல பரவாயில்ல, எல்லா விஷயமும் எனக்கு புரியுது, இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே கதிரோ, சரிண்ணா சரி, நீ அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறமா நீ எனக்கு கால் பண்ணு அப்படின்னு அங்கே கதிரும் ஃபோனை வச்சிடுறாரு. அதே சமயம் அவங்க ரெண்டு பேருமே செந்தில்கிட்ட போய் பணத்தை கொடுக்குறாங்க. பணத்தை வாங்கின செந்தில், என்ன லஞ்சம் எனக்கு 5 லட்ச ரூபா கொண்டு வந்திருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம், என்ன அந்த அளவுக்கு கேவலமானவன் நினச்சிட்டிங்களா, எனக்கு நீங்கள் ஃபோன்லேயே லஞ்சம் கொடுக்குறேன்னு சொன்னபோது அந்த மொகரக்கட்டைங்க யார், நம்ம லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கணும்னு கேவலமாக நினைக்கிறவங்கள கண்டிப்பாக நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் இங்கே வர வச்சேன் அப்படின்னு சொல்ல இந்த மாதிரி அப்படியே ரிவீட் அடித்து செந்தில் பேசுவாருன்னு எதிர்பார்க்காத அவங்க ரெண்டு பேருமே ஆச்சரியத்தில் நிற்கிறாங்க. என்ன ஒரே ஆச்சரியமாக இருக்கா இன்ஸ்பெக்டர், இங்கே இருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும் லஞ்சமாக கொண்டுட்டு வந்து என்ன கையெழுத்து போட சொல்லி மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பின்னாடி இருந்த இன்ஸ்பெக்டர்ஸை வர வைக்கிறாரு செந்தில். உடனே என்ன நாம இவனை மாட்டி விடணும், இவன் பொண்டாட்டி மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்னால அப்படின்னு நினச்சா கடைசியில் நம்மளை மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு திரு திருன்னு முழிக்க உடனே அங்கே இன்ஸ்பெக்டர்ஸ், நடடா நட, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை வேலை செய்யறதுக்கு இடையூறு பண்ணி லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லி மிரட்டி இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் லத்தியால் அடித்து துரத்திட்டு போறாரு இன்ஸ்பெக்டர். அதே சமயம் மீனாவும் கதிரும் அவங்க போனதுக்கு அப்புறமா அந்த ஸ்பாட்டுக்கு வந்து செந்தில் கிட்ட பேச உடனே செந்தில் சொல்றாரு, என்ன மீனா பாரு, உன்னால தான் எனக்கு இப்போ கிடைக்க வேண்டிய 5 லட்சம் ரூபாய் பணம் போச்சு, நீ மட்டும் அன்னைக்கு கையெழுத்து போட்டிருந்தீனா அப்படின்னு கேவலமாக செந்தில் பேச கதிர் ஓங்கி அறையிறாரு.